அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபாய்ஸா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி 5 வகையான லஸ்ஸி நம்ம பார்க்க போகிறோம். கோடை காலத்துலன்னு கிடையாது, மற்ற எல்லா நேரத்துக்குமே உடம்புக்கு தயிர், பால் இதெல்லாமே உடம்புக்கு நல்லது அப்படின்றது தெரியும். அதே மாதிரி தான் லெஸ்ஸியும் உடம்புக்கு அவ்வளவு நல்லது. உடனடி புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதுன்னா லஸ்ஸி. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி விட்டமின் 12 வந்து உடலுக்கு தேவையான எனர்ஜி உடனடியாக B12 மூலமாக கிடைக்கிது. அதே மாதிரி வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய வியர்க்குரு, சம்மரில் வரக்கூடிய சில நோய்கள் வந்து இது தடுக்குது. இன்றைக்கி முதல்ல நம்ம பார்க்க போகிறது நாட்டு சர்க்கரையில் செய்யக்கூடிய லஸ்ஸி. லஸ்ஸினா ஒயிட்டாக தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை நீங்கள் சேர்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு தயிர், அதிக புளிப்பில்லாத தயிர், தண்ணி வந்து 1/4 கப் எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை வந்து உங்கள் தேவையான அளவுக்கு. இப்போ முதல்ல தயிரை வந்து நல்லா மிக்சியில் அரைக்க போகிறோம் தனியாக. இது வந்து நீங்கள் பிளெண்டரில் வச்சு அரைச்சாலும் சரி, இல்லது மத்து வச்சு கடைஞ்சாலும் சரி. லஸ்ஸி வந்து நம்ம ரெகுலராகவே சாப்பிட்லாம். ஜீரண சக்திக்கு, செரிமானத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இப்போ நல்லா பிளண்ட் பண்ணி எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் மத்து வச்சு கடையிறதுனாலும் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். நல்லா மத்து வச்சு கடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் அப்படியே கிடைக்கும். ஸோ இதில் உங்கள் சுகருக்கு ஏற்ற அளவுக்கு நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்துங்க. சீனி தான் மோஸ்ட்லி லஸ்ஸியை பொறுத்த வரைக்கும் சேர்ப்பாங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரையில் சேருங்க. நாட்டு சர்க்கரை நம்ம கோடை காலத்தில் சேர்க்கும்போது அதுவும் ரொம்ப நல்லது. சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு, அப்புறம் ஐஸ் க்யூப்ஸ், தண்ணி 1/4 கப் அளவுக்கு அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து ஆறின பாலை கூட நம்ம சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லதாக இருக்கும். ஸோ தயிர் வந்து மெயினாக லஸ்ஸியை பொறுத்த வரைக்கும் அதிக புளிப்பு இருக்கக்கூடாது. ஸோ மிக்ஸ் பண்ணி முடித்த உடனேமே ஒரு கப்பில் ஊற்றி அப்படியே குடிச்சிருங்க, ஃபுல்லாக எனர்ஜி கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது வாழைப்பழ லஸ்ஸி. வாழைப்பழத்தில் கூட லஸ்ஸி பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான். அதே தான் தயிர் 1 கப்பு, தண்ணி வந்து 1/4 கப்பு, நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம் 1, நட்ஸு தேவையான அளவுக்கு, ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு. இதில் நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். தயிர், வாழைப்பழம், ஐஸ் க்யூப்ஸ், நாட்டு சர்க்கரை உங்கள் தேவையான அளவுக்கு. விருப்பப்பட்டால் இதில் ஏலக்காய் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து தயிர், வாழைப்பழம், குழந்தைங்க உடம்ப வந்து ரொம்ப சோர்வாக இருக்காங்க அப்படின்னா இந்த வாழைப்பழத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுங்க, உடனே எனர்ஜி கிடைக்கும் பசங்களுக்கு.
பால், தயிர் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிரில் வந்து நிறைய சத்துக்கள் அதிகம். பாலை விட அதிகமாகவே வந்து உங்களுக்கு தேவையான பாக்டீரியாஸ், நல்ல பாக்டீரியா அதில் இருக்கிறதுனால நம்ம தயிரில் நம்ம சேர்க்குறோம். லெசி சேர்க்கும் போது உடம்புக்கு தேவையான செரிமான சத்துக்களும் அவங்களுக்கு கிடைக்குது. ரொம்ப உடம்பு மெல்லிசாக உள்ளவங்க, உடல் சோர்வாக உள்ளவங்களுக்கு இந்த வாழைப்பழ லெசி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த லெசியை நம்ம ரெகுலராக சாப்பிட்டோம்னா, அதாவது உடம்பு ரொம்ப மெல்லிசாக இருக்கிறவங்க உடம்பு ஏறணும், வெயிட் பிடிக்கணும் அப்படின்னா இந்த லெசியை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. மேலே விருப்பமான நட்ஸ் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப ஹெல்த்தி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளரிக்காய் லஸ்ஸி. இந்த கோடை காலத்தில் நம்ம வெள்ளரிக்காய் அதிகமாக சேர்த்துக்கணும். ஸோ இதில் வந்து தயிர் ஒரு கப்புனா தண்ணி 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். குக்கும்பர் பாதி அளவுக்கு, பச்சை மிளகாய் 1, உப்பு தேவையான அளவுக்கு, சீரகம் கொஞ்சம், ஐஸ் க்யூப்ஸ். இதே தான் பிளண்டரில் தயிர், குக்கும்பர் தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிங்க. அதோட கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக ஜீரா பவுடர், பச்சை மிளகாய், தண்ணி, இதுதான் நம்ம சேர்க்க போகிறோம். ஐஸ் க்யூப்ஸ் உங்களுக்கு விருப்பப்பட்டால். இந்த மோரே வந்து உங்களுக்கு குளுமையாக தான் இருக்கும். ஐஸ் க்யூப்ஸ் வேண்டான்னா விட்டுடுங்க. ஆனால் லெஸியாக குடிக்கும்போது நம்ம சேர்க்கறது நல்லது. ஸோ இது வந்து நல்ல சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் சுகர் எதுவுமே கிடையாது. லஸ்ஸினாலே எல்லாருமே வந்து நம்ம இனிப்புலேயே சாப்பிட்டுட்டு இருப்போம். சுகர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப நல்லது. ஸோ இந்த வெயில் காலத்தில் தாராளமாக நீங்கள் இதை வந்து காலைல ஒரு 11 மணிக்கிட்ட செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஸோ இதையும் வந்து அப்படியே ஜாரில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்காதீங்க, உடனடியாக சாப்பிடுங்க. மேலே கொஞ்சமாக ஜீரா தூள் தூவி சாப்பிடுங்க. புதினா இலைகளும் விருப்பப்பட்டால் இதோட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சம்மர் டைமில் ரெகுலராகவே லஸ்ஸி, ஜூஸ் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சாக்லேட் லஸ்ஸி. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். தயிர் சாப்பிட்றதுக்கு சில பிள்ளைங்க அடம் பிடிப்பாங்க. ஸோ அவங்களுக்காக இது அதே அளவு தான். தயிர், தண்ணி, கோகோ பவுடர் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு, நாட்டு சர்க்கரை, நட்ஸ் கொஞ்சம், கோகோ சிரப், சாக்லேட் சிரப் ரெடிமேடாகவே உங்களுக்கு கடையில் கிடைக்கிது. ஸோ இதை தான் தயிர் கூட நம்ம கோகோ பவுடர் வீட்டில் யூஸ் பண்ணல அப்படின்னா பூஸ்ட்டு அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதோட கேரமல் சிரப், சாக்லேட் சிரப் இது வந்து ரெடிமேடாக கடையில் கிடைக்கும். இது இல்லைனாலும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணீர்.
நாட்டு சர்க்கரை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு 1 மினிட்ஸ். நம்ம அதிகமாக இதுக்கு எதுக்குமே வந்து தேவைப்படாது. இதே வந்து நீங்கள் மத்தால் பண்ணுறதா இருந்தால் ஒரு 5 மினிட்ஸ் எடுக்கும். இதை நம்ம மிக்சியில் இதை போடுறதுனால ஒரு நிமிஷம் போதும். ஸோ இப்போ சுவையான சாக்லேட் லஸ்ஸி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் சரி தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இதை நம்ம சர்வ் பண்ணும்போது பிஸ்தா, பாதாம் இதெல்லாம் கொடுக்கும்போது இன்னும் நல்ல ஒரு ரிச்சாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நார்மலான லஸ்ஸி. நம்ம இப்போ பார்க்க போகிறது அடுத்ததாக சூப்பரான பஞ்சாபி லஸ்ஸி. மெயினாக லஸ்ஸி எங்கேருந்து வந்துச்சுன்னா பஞ்சாபில் ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி இப்போ நீங்கள் நம்ம சென்னையோ அல்லது பெங்களூர் அந்த சைடில் எல்லாம் போனீங்கன்னா பஞ்சாபி லஸ்ஸி அப்படின்னே ஸ்பெஷலாக வைப்பாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் வந்து 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், பால் அரை கப் அளவுக்கு, சீனி தான் இதில் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, க்ரீம் 1 table spoon, saffron, rose water, ஏலக்காய் பவுடர், நட்ஸ், ஐஸ் க்யூப்ஸ். இப்போ தயிரை நான் வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துடுறோம். ஒரு கட்டியான நல்ல திக்கான தயிராக இருக்கணும். அதிக தண்ணியும் இருக்கக்கூடாது, அதிக புளிப்பும் இருக்கக்கூடாது. இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்சியில் அல்லது மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. அது கூட பால், தேவையான அளவுக்கு சீனி, பிறகு மிக்சி ஜாரில் ஏலக்காய் பொடி, உள்ளே இருக்கக்கூடிய அந்த கருப்பு துகள் வெளியில் உள்ள தோலை எடுத்துகிட்டு அதை மட்டும் இடித்து போட்டுங்க. இது கூட ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து கொஞ்சமாக ரோஸ் வாட்டர், அது வந்து வாசனைக்காக நீங்கள் சேர்த்துங்க. ரொம்ப நிறைய சேர்த்திங்கன்னா இன்னும் வாசனை அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்தலாம். பிளெண்டர்லேயோ அல்லது மத்துலேயோ கடைஞ்சி எடுத்தலாம். இதை வந்து அப்படியே மண்பானை டம்ளர் அல்லது வந்து நீங்கள் பெரிய சில்வர் டம்ளரில் தான் பஞ்சாபி ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்கள் அதில் ஊற்றிட்டு அதுக்கு மேலே பால் ஏடு மேலே இருக்கும் பாருங்கள், ஃப்ரெஷ் க்ரீம் கிடச்சா அதை சேர்த்துங்க. இல்லைன்னா பால் ஏடை எடுத்து அப்படி மேலே தூவிட்டு நட்ஸும் கொஞ்சம் குங்குமப்பூவும் சேர்ந்து சாப்பிட்டீங்கன்னா மஸ்தான பஞ்சாபி லெஸி ரெடி. ஸோ எல்லா லெஸியுமே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.